கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
எல்லாரும் லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க, இல்லைன்னா தாஜ்மஹால் மாதிரி ஏதோ ஒரு பொம்மை வாங்கி கொடுப்பாங்க.
ஆமா
ஆனால் ஒரு rowdy பையன் பாருங்க, கொலையை கிஃப்டாக கொடுத்துருக்கான். பிப்ரவரி 13ஆம் தேதி நைட்டு ஒரு சம்பவம் நடந்திருக்கு பாண்டிச்சேரியில்.
ஆமா ஆமா, ட்ரிபிள் மர்டர்.
கிட்டத்தட்ட 3 பேர் நினைக்கிறேன், 3 பேரை வெட்டி ட்ரிபிள் மர்டர். இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்குமே ஷாக் சார். அது வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கொடுத்த கிஃப்ட், கேட்ட கிஃப்ட்ன்ற மாதிரி என்னடா கிஃப்ட் கேட்குறீங்க, என்னென்னவோ கேட்குறீங்க. ஏன்னா பெண்கள் எல்லாம் ஆசைப்படுறது டு the, ஏன்னா இதுல பெண் தான் கேட்டிருக்காங்க ஆக்சுவலி. அந்த காதலி சுமித்ரா 23 வயசு, அவங்க தான் காதலன் கிட்ட எனக்கு இது வேணும்னு கேட்டிருக்காங்க.
என்ன 3 பேர் தலை வேணும்னு கேட்டிருக்காங்களா?
அதேதான் அதேதான். ஆமா,
எப்படி எப்படிலாம் கேட்க தோணுது காதலிக்கு?
அதை வேற நீங்க அதை விட கொடுமை பாருங்க. தலை வேணும்னு கேட்டிருந்தா பரவாயில்லையே, நீ அணு அணுவா அவங்களை கொலை பண்ணணும், அதை நான் ரசிக்கணும்னு வேற எல்லாம் இதுல கேட்டிருக்காங்க அவங்க. ஆமா, ரொம்ப ஃபர்ஸ்ட் சார்.
பெண் சமுதாயம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு பத்தியில?
அதை நானே ஒரு பெண்ணா இருந்து சொல்றேன். இன்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறப்ப எல்லாருமே பெண்ணுனா பெண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கே பயமா இருக்குது. ஓகே, என்னடா இதுன்ற மாதிரி.
இல்லை, ஒரு பெண்ணை லவ் பண்ணும்போது அந்த காதலியை வெளிப்படுத்துற எப்போன்னு பார்த்தீங்கன்னா, உங்க கண்ணு நல்லா இருக்கு, உங்க ஹேர் நல்லா இருக்கு, உங்க மீசை நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா,
3 கொலையை பண்ணணும், அதை அணுவா ரசிக்கணுங்கிறது என்ன மனப்பான்மை இது?
அதுலதான் அவங்க மாட்டியும் இருக்காங்க சார் அதுல.
ஓ
ஏன்னா அவங்க வந்து இந்த கேட்டாங்க தெரியுமா, அணு அணுவா நான் ரசிக்கிறேன், எனக்கு வீடியோ கால் பண்ணேன், எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புனாங்க பாத்தீங்களா. அதுலதான் அவங்க வசமா இங்க சிக்கியிருக்காங்க. ஒருவேளை அவங்க அதை பண்ணாம இருந்திருந்தா கூட அடுத்த கட்ட விசாரணையில தான் அவங்க கொஞ்சம் லேட்டா சிக்கியிருப்பாங்க. இதுல சொல்ற மாதிரி என்னென்ன 13ஆம் தேதி இரவு நடந்திருக்கு. அதாவது அவங்க காதலர் தினம் வந்து ப்ரீ செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க போல.
ஓஹோ,
14ஆம் தேதி காதலர் தினம், 13ஆம் தேதியில இருந்து ப்ரீ செலிப்ரேஷன் அவங்க ஆரம்பிச்ச அப்புறம் தான் இந்த விஷயம் இங்க வந்து நடந்திருக்கு. இரவுல அவங்க கேட்ட விஷயம் அதுதான். ஏன்னா நானும் பார்த்திருக்கேன், ஒரு பெண்ணா இருந்தா எனக்கு மேக்ஸிமம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம், பெண்கள் அதிகபட்சம் எதுக்கு ஆசைப்படுவாங்க, ஒரு கோல்டுக்கோ ஒரு டைமண்டுக்கோ, டு the maximum நான் சொல்றேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்தானே எனக்கு உயிர் வேணும், என்னன்னா உன் கூட நான் 100 வருஷம் வாழணும். அந்த இந்த மூவி பருத்தி வீரன் மூவில சொன்ன மாதிரி இருக்கு எனக்கு இது.
பிரியாமணி சொன்ன மாதிரி
அவங்க சொல்லுவாங்களா உன் கூட 100 வருஷம் வாழணும் அப்படிங்கிற மாதிரி. இவங்க அதுல சொன்னதா சொல்லப்படுது, உன் கூட நான் 100 வருஷம் வாழணும், அதனால நீ சார் அது சத்யான்றது ஒரு பெரிய ஒருத்தன், அவன் மேல 25 கேஸ் பெண்டிங்ல இருக்கு.
3 கொலை பண்ண எப்படி 100 வருஷம் வாழ முடியும்?
நமக்கே கேட்டாலே கொலை நடுங்குது, இவன் எப்படி வெளில சுத்திட்டு இருக்கான் இதுல அப்படிங்கிற மாதிரி.
எப்படி ஒரு rowdy பையில போய் லவ் பண்ணுது இந்த பொண்ணு?
காதலுக்கு கண் இல்லை சார்.
ஓஹோ, இப்போ இதுவும் பெரிய ரவுடியாக தான் இருக்கும்ல.
ஆமா, கடைசியில அதுதான் சொல்லுவாங்க. கண்டிப்பா சுமித்ரா 23 வயசுதான்.
சுமித்ராவா பேர் என்ன?
பேட் கேர்ள் மூவில வருஷம் அவங்க சொல்லியிருப்பாங்க டீசர்ல, பெண் அப்படின்னா பூவு, தெய்வம், பத்தினி, அதாவது சாஃப்ட் நேச்சர்னு நினைக்கிறத தாண்டி ஒரு மூவி இது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. நம்மளே என்ன யோசிப்போம், பெண்ணுனா ரொம்ப சாஃப்ட்பா அப்படின்னு யோசிப்போம். பட் இவங்க பண்ண வேலையை பார்த்தோம் அப்படின்னா ஐயோ என்ன அது வந்து அவங்கதான் இன்னும் சொல்ல போனா இந்த விஷயத்தை தூண்டினதே அவங்களாதான் இந்த இடத்துல பார்க்கப்படுறாங்க. முக்கிய குற்றவாளியா அவங்க இதுல வந்து இன்க்ளூட் பண்ணப்பட்டிருக்காங்க இந்த கேஸ்ல அவங்க.
குற்றவாளி தூண்டுதலும் இந்த பொண்ணு தான்.
ஆமா சார், இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், கான்ஸ்பிரசின்னு ஒரு விஷயம், கிரிமினல் கான்ஸ்பிரசி, கூட்டு சதியா சேர்ந்து ஒருத்தவங்களை கொலை பண்றது ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒருத்தவங்களை ஒரு கொலைக்கு தூண்டுதலும் கிட்டத்தட்ட கொலை பண்ற மாதிரி தான் அவங்க இதுல வந்து ஒரு ஈவில் இன்டென்ஷனை வந்து விதிக்கிறாங்கல்ல, ஒரு மோட்டை வந்து ஏற்படுத்துறாங்கல்ல, நீ பண்ணு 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 அப்படிங்கிற மாதிரி இந்த பெண் அதுல வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. முக்கிய குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட்டிருக்காங்க இந்த பெண் இதுல வந்துட்டு.
ஓ!
சரி, இது என்ன பேக்ரவுண்ட், ஏன் வந்து ட்ரிபிள் மர்டர் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூவியை மிஞ்சுற அளவுக்கு ஒரு பெரிய ஸ்கிரீன் பிளே ஸ்டோரியா தான் இருக்கு. மர்டர் அசைன்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுல இருக்கு. இது சொல்ல போனா எப்படி சொல்றாங்கன்னா, அந்த ஜிகர்தண்டா மூவி கான்செப்ட் மாதிரி தான் இதை சொல்றாங்க.
ஆமா.
ஆமா, இது என்னன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி 13ஆம் தேதி நடந்த ஒரு இன்சிடென்ட். இதுல இன்னொரு பெரிய rowdy பேரும் அடிப்படுது, தெஸ்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேரும் இதுல வந்து ரொம்ப அடிபட்டு இருந்த ஒரு விஷயம். இது எங்க ஆரம்பிச்சது நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா 7வது குறுக்கு தெரு, அதாவது ரெயின்போ நகர்ல தான் இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. அதாவது பாழடைந்த வீடுன்னு சொல்லப்படுது இல்லையா, அங்கதான் இவங்க கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த வீடு வந்து சத்யாவோடது. இப்படிதான் வந்து rowdy பையன் சத்யாவோடது.
இந்த rowdy பையன் சத்யா. ஆனா அந்த ஒரு ஆளால இது பண்ண முடியாதுல்ல 3 பேரை?
ஒரு ஆள் கிடையவே கிடையாது.
கேங்கா தான் பண்ணியிருக்காங்க.
கிட்டத்தட்ட மர்டர் அசைன்மெண்ட் அப்படின்னால கிட்டத்தட்ட 10 பேர் இதுல வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. 10க்கும் 15 கிட்ட வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இதுல சஸ்பெக்ட் பண்ணப்பட்டு அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இது எப்படி வந்து லூப் ஹோல் கிடைக்குது இந்த கேஸுக்கான ஒரு என்கொயரி அப்படின்னா அந்த சத்யா வீடுன்றதை வச்சுதான் கிடைக்குது. ஏன்னா அதை நான் சொன்னேன், அந்த 45 அடி சாலை இருக்க ஒரு விஷயம். முதல்ல வந்து சத்யா வீடுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்புறம் இருந்த சிசிடிவியை வச்சு அந்த ஸ்ட்ரீட் கார்னர்ல இருக்க சிசிடிவி வச்சுதான் அவங்க போனது வந்தது எத்தனை பேர் என்ன ஏதுன்றது எல்லாமே இதுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒண்ணு என்னதான் இவங்களுக்குள்ள அப்படின்னு பார்த்தா திரும்ப அகெயின் இந்த இது மாதிரி தான், நானும் rowdy தான் மூவி மாதிரி தான், நீ பெருசா நான் பெருசா, அந்த gang war ரவுடிசம் வார். ஒண்ணு உன் கேங் இருக்கணும், இல்லைன்னா என் கேங் இருக்கணும்ன்றது ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஆல்ரெடி கொலை செய்யப்பட்ட ஒருவருக்கு பழி தீர்க்கும் ஒரு விஷயமாவும் இது இந்த இடத்துல பார்க்கப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு.
இதுல எப்படி இந்த பொண்ணு சம்மந்தப்பட்டிருக்கு?
ஆமா, இது இப்ப இந்த சொல்ற மாதிரி தெஸ்தான்னு ஒரு rowdy இருக்குல்ல, அவர் வந்து ரெண்டு பாண்டிச்சேரியிலேயே கலக்கிட்டு இருந்த ஒரு ரவுடின்னு சொல்லப்படுது. 2008ல வந்து அவரை கொலை பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா உழவர்கரை ஜே ஜே நகர் அவரோட வீட்டுல இருக்கிறது. ரெட்டியார் பாளையம் மூலக்குளத்தையே கலக்கிட்டு இருந்த ஒரு ரவுடியா அவர் சொல்லப்படுது. அவர் வீட்டுல பாருங்க, அவரையுமே வந்துட்டு பெட்ரோல் குண்டு வீசி வெட்டி தான் கொலை பண்ணியிருக்காங்க அவரையுமே.
ஓ!
அவரோட பையன் தான் இந்த ரிஷிக் அப்படின்னு சொல்லப்படுறதுங்க. ரிஷிக்கு வந்துட்டு 19 வயசு. இதுல வயசெல்லாம் திரும்ப பாருங்களேன், அதாவது இறந்து போனவங்களுக்கும் வயசு 25 தாண்டல, கொலை பண்ணவங்களுக்கும் வயசு அவ்வளவு தாண்டல. அதுதான் இன்னைக்கு எல்லாம் மாணவர்கள் எல்லாம்
எப்படி கேங் லீடரா மாறிடுறாங்க எப்படி மேடம்? சின்ன வயசுல அந்த
ஊறுது இல்ல சார் ரத்தத்துல. இப்ப எப்படின்னா, இப்ப இந்த ரிஷிக்கும் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, தெஸ்தான் தான் ஒரு பெரிய ரவுடியோட பையன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கும். இன்னொன்னு இதுல அதாவது இறந்து போனவங்க மேலேயும் நிறைய கேசஸ் இருக்கு, யாரு கொலை பண்ணாங்களோ அவங்க மேலேயும் நிறைய கேசஸ் இருக்கு இந்த இடத்துல.
ஓ!
அதாவது ஹிஸ்டரி ஷீட்ஸ் பெருசா இருக்கு மொத்தமா.
ஒட்டுமொத்தமா rowdy கும்பல் தான்.
நீ பெருசா நான் பெருசா, அவ்வளவுதான் சார் எங்க விஷயம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா தேவகுமார் திடீர் நகர், இந்த பையனுக்கு 21 வயசு. மூணாவது ஆதி ஜே ஜே நகர் 20 வயசு. இவங்க 3 பேரும் தான். இது எப்படி கேங் வாரா மாறுது அப்படின்னா, இவங்க வந்துட்டு இந்த அஸ்வின் விக்கி அப்படிங்கிற கேங்ல வந்துட்டு இவங்க வந்துட்டு முன்னாடி முகிலன் ஒருத்தர் வந்து கொலை பண்றாங்க. அதாவது சத்யா வந்துட்டு பன்ருட்டியில வந்து முகிலன் ஒருத்தர், அரியாங்குப்பம் முகிலன், அவங்க வந்து கொலை பண்றாங்க. அவரோட கொலைக்கு பழி தீர்க்கும் விஷயமா தான் இவங்க சத்யா வந்து நோட்டமிட்டதா இங்க சொல்லப்படுது. ஓகே, ஏன்னா முகிலன் வந்துட்டு இந்த அஸ்வின் விக்கி கும்பல்ல இருந்ததாகவும், இந்த தேவா ரிஷிக்கு வந்து முகிலன் ரொம்ப க்ளோஸ். ஓகே, அப்படி இருக்கும்போது என் கூட்டாளியை கொலை பண்ணிட்டான்டா, அவனை விடக்கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து நோட்டமிட்டதா சொல்லப்படுது. இன்னொன்னு இந்த இறந்து போனவங்கள அம்மாவும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒருவருடைய அம்மா வந்துட்டு நமக்கு நியூஸ் சேனல்ஸ்ல பேசியிருப்பாங்க. நைட் ஒரு 11 மணி போல, 13ஆம் தேதி நைட்டு ஒரு 11 மணி போல நான் பீச்சுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான் பையன், அதோட அவ்வளவுதான் 3 பேரும் சேர்ந்து அப்படின்னு. எஸ் கரெக்ட். என்னன்னா இவங்க பீச்சுக்கு போயிருக்காங்க. போகும்போது சத்யாவும் அவருடைய காதலி சுமித்ராவும் பீச்ல வந்துட்டு சொன்ன மாதிரி ப்ரீ லவ்வர்ஸ் டே செலிப்ரேஷன்ல இருந்திருக்காங்க.
வாக்கிங் போயிருக்காங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு.
லவ்வர்ஸ் டே செலிப்ரேஷன்ல இருந்திருக்காங்க. இவங்க 3 பேரும் மனசு சரியில்லை, சரி ஒரு பீச்சுக்கு வந்து உடற்பயிற்சிக்காக போகும்போது இவங்க சத்யா வந்து என்ன நினைச்சிருக்கான் அந்த இடத்துல அப்படின்னா, சுமித்ரா தான் அவங்க சொல்லியிருக்கா, கொலை பண்ணாதான் அவங்க கூட நான் வாழ முடியும் அப்படின்னு. நீங்க வந்து கீ கொடுத்ததே சுமித்ரா தான் அந்த இடத்துல. ஏன்னா அவங்க கூட நான் வந்து 100 வருஷம் வாழணும், அதனால அவங்க நீ கொலை பண்ணிடு, இல்லைன்னா உன்னை வந்து அவங்க கொலை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இவங்க வந்து நீ கேட்ட கிஃப்ட் உனக்கு நாளைக்கு நான் கொடுத்துருவேன், இப்போ உடனே நான் பண்ணிடுவேன், நீ பத்திரமா வீட்டுக்கு போமா, காதலர் தின பரிசு அதான், நீ வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டாளிகளுக்கு கால் பண்ணதா சொல்லப்படுது.
காதலர் தின பரிசு.
ஏன்னா அவர் கையில வெப்பன் கிடையாது. கூட்டாளிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு மர்டர் அசைன்மெண்ட் இருக்கு, ஸோ அதனால எல்லாரும் ஸ்பாட்டுக்கு வாங்கன்னு சொன்னதா சொல்லப்படுது. அப்போதான் வந்துட்டு, ஏன்னா நான் இந்த ஃபூட்டேஜ் எங்க கனெக்ட் பண்ண விரும்புறேன், ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா அந்த ஸ்ட்ரீட் என்ட்ரன்ஸ்ல ஃபூட்டேஜ் இருந்தது. முதல்ல சத்யா வீடுன்றதுனால சத்யான்னு கன்ஃபார்ம் பண்ணப்பட்டது. இதுல ரெண்டாவது ஃபூட்டேஜ் பெரிய ரோல் இந்த இடத்துல. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவரோட கூட்டாளியா சொல்லப்படுற இப்போ யார் யார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இதுலன்னா, சத்யா வயசெல்லாம் பார்த்துக்கோங்க 27, சக்தி என்கிற சக்திவேல் 21 வயசு, மூணாவது சரண் 21, சஞ்சீவ் 22 வயசு, வெங்கடேஷ் 24 வயசு, சாரதி என்கிற தமிழரசன் 18 வயசு, 17 வயசு சிறுவன் ஒருத்தன் சிறார், ஒரு சிறார்.
ஓ, இந்த கேங்கில்
ஆமா. அதுக்கப்புறம் பெரியார் நகர் 10th cross ஸ்ட்ரீட்ல இவங்கெல்லாம் முதல்ல அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க. செகண்ட் கட்ட இன்வெஸ்டிகேஷன்ல தான் இந்த இவங்க சுமித்ரா பிளஸ் ஒரு 2 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. சுமித்ராக்கு 23 வயசு, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா அப்ரஹாம் 24 வயசு, இவன் மேல ஆல்ரெடி 2 கேஸ் இருக்கு. ஓகே, பெரியார் நகர்னு சொல்லப்படுது. அடுத்தது டிவி நகர் செபாஸ்தியர் ஸ்ட்ரீட்டை சார்ந்த ஹரிஷ் பல்லாஸ் 25 வயசு, இவன் மேல ஆல்ரெடி 2 கேஸ் இருக்கு. இந்த மாதிரி 10க்கும் கிட்ட பர்சனை வந்து இதுல வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தமா இவங்க கூட்டாளியெல்லாம் கால் பண்ணி வர சொல்றான். வர சொன்ன உடனே இவங்க என்ன பண்றாங்க, அங்கிருந்து மொத்தமா இவங்க 3 பேரையும் தூக்கிட்டு போய் அந்த வீட்டுல வச்சுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சிசிடிவில என்ன ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னா, 7 பேர் பைக்ல வந்ததாகவும், இந்த 7 பேர் அந்த கிராஸ் பண்ணும்போது இவங்க 3 பேரையும் அதாவது ரொம்ப வலுக்கட்டாயமா பைக்ல உட்கார வச்சு இழுத்துட்டு போனதும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த இன்சிடென்ட்டும் கன்ஃபர்ஸ் ஸ்டேட்மெண்ட்டும் இதுவும் மேட்ச் ஆயிடுச்சு அந்த இடத்துல. மேட்ச் ஆனோடனே
இல்ல வெட்டும் போது எப்படி வீடியோ கிளப்புறாங்க காதலிக்கு
ஆமா கொண்டுட்டு போய் அந்த வீட்டுல வச்சு, அதாவது அவங்க வந்து வாயில துணி அடைச்சு கையை கட்டி காலை கட்டி, ஆமா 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 என்ன பண்ணிருக்காங்க, ஃபுல்லா அருவாளால வீடியோ கால் பண்ணியிருக்கான்.
சத்தம் கேட்கக்கூடாதுன்னு
அங்க இருந்து அவன் காதலி கால் பண்ணி, பாரு நீ கேட்ட காதல் பரிசு, நீ கேட்ட காதல் பரிசை வந்து உனக்காக இது இருக்கு, வீடியோ கால் பண்ணு அப்படின்னோடனே அவ வந்து அணு அணுவா ரசிச்சிருக்கான்.
என்ன மனநிலை பாருங்க. ஐயோ,
இவங்க என்ன பண்ணிருக்காங்க, கத்தியை வச்சு ஃபர்ஸ்ட் பின் மண்டையில அடிக்கிறது, அப்புறம் உடம்பு ஃபுல்லா கொஞ்சம் கொஞ்சமா வெட்டு போடுறது, இந்த மாதிரி ரொம்ப நேரம் பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. இப்ப எல்லாருமே கேட்கலாம், என்னங்க நமக்கே நல்லா தெரியுது, ஃபுல்லா வீடு அக்கம் பக்கத்துல யாருக்குமே அங்க தெரியலையான்ற ஒரு விஷயம், அதான் வாயில துணி அடைச்சிட்டாங்க இல்லையா அந்த இடத்துல. ஸோ பாலடைஞ்ச வீடு வேற, சத்தமே வெளில ரொம்ப.
சத்தமே கேட்கக்கூடாதுன்னு
அதான் சார், திரும்ப திரும்ப ஒருத்தவங்க கொலை பண்றாங்க, கொலையெல்லாம் உங்களுக்கு அந்த டெக்னிக்ஸ் தெரியும் இல்லையா அந்த இடத்துல. இல்ல வேற ரொம்ப ரசிச்சதா சொல்லப்படுது. அந்த பெண் வீடியோ கால்ல ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் போதுமா இப்போ அவங்கள முடிச்சிடட்டுமா க்ளோஸ் பண்ணிடுறோமா அப்படின்னு கேட்டதாகவும் அவங்க சொல்லப்படுது. அந்த பெண் ஓகேன்னு, அந்த பெண் ஓகேன்னு தலையாட்டினதுக்கு அப்புறம் அவன் என்ன சொல்லியிருக்கான், நீ கொலை பண்றதை வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பு அப்படின்னு அங்க சொல்லியிருக்கான்.
காதலிட்ட கேட்டு க்ளோஸ் பண்றான்.
ஓகே, வீடியோ எடுத்து அதே மாதிரி கொலை பண்ணியாச்சு, பண்ணி வீடியோ எடுத்து அனுப்பிட்டு இவன் என்ன பண்ணியிருக்கான், அதுதான் சார் போலீஸ் வந்து ஃபோனை பறிமுதல் பண்ணாங்க இல்லையா?
பா, இப்படி இருக்கா மேடம் அது?
ஏன்னா இப்போ என்னன்னா முதல்ல விஷயம் வந்து ஃபோன் வந்து கன்ஃபிஸ்கேட் பண்ணுவாங்க. கன்ஃபிஸ்கேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒன்று கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், ரெண்டாவது அனுப்பின வீடியோ இருந்திருக்கும் அந்த இடத்துல. அதை வச்சு தான் சுமித்ரா உள்ள கொண்டு வந்திருக்காங்க அந்த இடத்துல.
ஓ,
ஓகே, சுமித்ரா லாஸ்டா அரெஸ்ட் பண்ணப்பட்ட இந்த அப்ரஹாம், ஹரிஸ் பல்லாஸ் இவங்க எல்லாருமே வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க அந்த இடத்துல. வீடியோ அனுப்புனதுக்கு அப்புறம் இருக்க பாருங்க ஹைலைட். அதை தாண்டி தான் இவன் என்ன பண்ணியிருக்கான், ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு கிட்ட சுத்தமாக காசு இல்லை, பெட்ரோல் கூட, இந்த இடத்துல இருந்து நான் வரணும், அதனால எனக்கு ஒரு 1000 ரூபா ஜிபே பண்ணுன்னு கேட்டிருக்கான். ஓகே, காதலிக்கிட்ட.
யார்கிட்ட? காதலிக்கிட்ட.
அப்போ அந்த காதலி வந்துட்டு எனக்காக நீ இவ்வளோ பெரிய காதல் பரிசு கொடுத்துருக்க, உனக்கு 1000 ரூபா எவ்வளோ வேணா பண்ணலாம்னு ஜிபே பண்ணதாகவும் அங்கே சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் வச்சு தான் அவங்கள உள்ள கொண்டு வரப்பட்டான். ஃபோன் டிரான்சாக்ஷன்ஸ் இந்த விஷயம் இதெல்லாமே வச்சு தான் உள்ள கொண்டு வந்தாங்க. அவங்க கொண்டு வந்து தான் இப்போ இந்த சுமித்ராவும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ப்ளஸ் இந்த சத்யா, இன்னும் இவங்க எல்லாருமே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சுமித்ரா வந்து எங்கே வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பம்பாக்கீரப்பாளையம் அவங்க வீட்டில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே வந்துன்னா இந்த பாண்டிச்சேரி தாண்டி கிட்டத்தட்ட திண்டிவனத்துக்கிட்ட இருக்க ஒரு இடத்துல பதுங்கி இருந்து அவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணும்போது அவங்க சொன்ன விஷயம் தான் இந்த மர்டர் அசைன்மெண்ட். சத்யா எங்களுக்கு கால் பண்ணதே உங்களுக்கு ஒரு மர்டர் அசைன்மெண்ட் இருக்கு, ஸோ அதனால கிளம்பி வாங்க உடனடியா அப்படின்னு சொன்னதின் பேரில் தான் நாங்கள் போனோம். போய் இந்த சம்பவத்தை வந்து நாங்கள் அரங்கேற்றினோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்க சொல்றாங்க.
இந்த சுமுத்ரான ஒரு சொல்றீங்கல்ல, அந்த காதலி உங்க வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க, சொந்த பந்தம் யாரும் இல்லையா, தாய் தகப்பன் இல்லையா, எப்படி மேடம் இது காதலி 3 தலை எனக்கு பரிசா கொடுஞ்சு கேக்குதுன்னா அப்ப என்ன மனநிலை அது?
சரி, குடும்பத்துல இப்ப எல்லாருமே இருக்கும் போது தானே சார் எல்லா தவறுமே இப்ப நடக்குது. இப்ப நம்ம சென்னையிலே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இப்போ இந்த ஒரு 17 வயது சிறுமிக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது இல்லையா? அதாவது மந்தவெளி டிராஃபிக் போலீஸ் ராமனால சீரழிக்கப்பட்ட ஒரு பெண் இருக்காங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வீட்டுல யாரோ ராஜஸ்தானை சேர்ந்த ஒருவரை கல்யாணம் பண்ணி வச்சிருன்னு சொன்னதுனால 12 மணிக்கு அந்த சிறுமி வீட்டை விட்டு நைட்டு வெளில போயிருக்கா. ஸோ வீட்டுல எல்லாரும் இருக்கும் போது எல்லாமே தான் நடக்குது. பெரம்பூர் இன்சிடென்ட் நடந்தது, வீட்டுல போய் சொல்லிட்டு போலியா அவங்களுக்கு?
ஆமா.
ஸோ வீட்டுல எல்லாருமே இருக்கும் போது தான் எல்லா இன்சிடென்ட்டுமே வந்து இங்க நடந்துட்டு தான் இருக்கு அந்த விஷயம். சரி, இப்போ நம்ம ஒரு காமனா பார்த்தோம்னா இப்போ என்ன இருக்கலாம், ஒரு rowdy யை நீ லவ் பண்ற, ஏன்னா ஒரு பெண்ணே வந்து ஒரு நேரம் கெட்ட நேரத்துல வெளில போறது, இல்ல அடிக்கடி வெளில போறது, ஃபோன் பேசுறது, அந்த மாதிரி இருக்கும். இப்போ ரீசெண்டா ஒரு விஷயம் நடந்திருக்கு, பெற்ற பிள்ளையே வந்துட்டு இந்த இடத்துல கொண்டு இருக்காங்கன்னு, அடிக்கடி ஏன் போனை பாக்குற, போனை வச்சிருந்ததுனால அப்படிங்கிற விஷயம்லாம் பார்க்கப்படுது இல்லையா இது. ஸோ பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப இழுத்து பிடிச்சாலும் தப்பா இருக்கு. சரி, நம்பிக்கையின் பேர்ல கொஞ்சம் தளர்த்தினாலும் வந்து நமக்கு தொந்தரவா இருக்குன்னும் போது என்னதான் பண்ணணும் இங்க அப்படிங்கிறது தான் எங்க விஷயம். இதுலயும் அப்படிதான் நடந்திருக்கு. நான் கூட சுமித்ரா அப்படின்னோடனே ஓகே ஏதோ ஒரு வயசு கொஞ்சம் இருக்குன்னு பார்த்தா 23 வயசு தான் ஆகுது இந்த இடத்துல. ஸோ அவங்க எப்படி அதை நினைச்சிட்டாங்க தெரியல. இவர் என்னமோ ஒரு பெரிய தியாகம் பண்றதாகவும், லவர்ஸ் டேக்கு என்னமோ ஒரு உத்தமமான கிஃப்ட் கொடுக்கறதாகவும், அவங்க என்னமோ ஒரு விஷயம் கேட்கறதாகவும், எல்லாமே ஒரு தேவையில்லாத ஒரு கேடுகெட்ட வேலையா தான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு.
இப்ப இந்த வழக்குல எப்படி மேடம் இப்ப ஒட்டுமொத்தமா எத்தனை பேர் மேடம் ஆஜராயிருக்காங்க?
நான் இப்போ சத்யா தான் சார் இப்போ உட்பட இந்த நான் சொன்னேன் இல்லையா அந்த லிஸ்ட் எல்லாருமே அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் தான் இப்போ மேபி அவங்க யூஸ் பண்ண அருவாலாம் இருக்குல்ல, இது வெளியேருந்து வாங்கப்பட்டதா இல்லை அவங்களே வச்சிருந்தா, யார் சப்ளை பண்ணாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இதுக்கப்புறம் தான் இன்வெஸ்டிகேஷன்ல கொண்டு வரப்படும். இப்போ இவங்க எல்லாரையுமே இப்போ இதில் அரெஸ்ட் பண்ணி நமக்கே தெரியும் ப்ரூட்டல் மர்டர் இருக்கு இந்த இடத்துல, அதுக்கான செக்ஷன்ஸ் போட்டு இப்போ ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு இதுல.
கண்டிப்பா மேடம், மீண்டும் மற்றொரு வழக்கோடு சந்திப்போம். மிக்க நன்றி மேடம்.
நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.